மொத்தம் நூற்றி பதினாறு. உளவுத்துறை மூலம் சென்ற தகவல் பொங்கல் முடிந்ததும் வெளியாகிறது. ஆளும் திமுக அமைச்சர் senthilbalaji பொங்கலுக்குள் ஜெயிலில் இருந்து வெளியே வருவார் என முதல்வர் ஸ்டாலின் தரப்பில் கொடுக்கப்பட்ட உத்தரவாதம் பொய்த்துப் போயிருப்பதால் senthilbalaji தரப்பு இனியும் திமுகவை நம்பி பிரயோஜனமே இல்லை என்ற முடிவுக்கு வந்திருப்பதாக கூறப்படும் நிலையில் வருகிற நாட்களில் senthilbalaji அப்ரூவராக மாறலாம் என கூறப்படும் தகவலால் ஒட்டுமொத்த திமுக தலைமையும் அடுத்தடுத்து என்ன என்ற ஆலோசனையில் இருக்கிறதா? இது ஒருபுறம் சென்று கொண்டிருக்க பொங்கலுக்கு முந்தைய நாள் annamalai டூ ஜி செட்டிங் குறித்து டி ஆர் பாலு பேசும் ஆடியோவை வெளியிட்டது உண்மையில் திமுக தலைமையை பெரிய அளவில் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. பிடிஆர் ஆடியோ வெளியான போது அப்போது பிடிஆரை அழைத்த திமுக தலைமை ஆடியோவில் என்ன இருக்கிறது என கேட்டது. என்ன பேசினோம் என்பதை முழுமையாக முதல்வர் ஸ்டாலின் கவனத்திற்கு செல்லும் வகையில் முக்கிய நபரிடம் தெரிவித்தார். அதன் பிறகுதான் ஆடியோ விவகாரம் குறித்து வழக்கு பதிவு செய்யாமல் அமைதி காத்தது தமிழக அரசு. இனி பெரிய அளவில் annamalai ஆடியோ வெளியிட மாட்டார் என நினைத்திருந்த திமுகவிற்கு மீண்டும் அதிர்ச்சியை கொடுத்தது டி ஆர் பாலுவின் ஆடியோ. பல ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த சம்பவம் குறித்த ஆடியோ டேப் வெளிவந்த நிலையில் தமிழக அரசியலை மட்டுமல்ல இண்டி கூட்டணியின் கனவையும் சிதைக்கும் வகையில் பல முக்கிய பேச்சுக்கள் அண்ணாமலையிடம் இருப்பதாக முதல்வரின் கவனத்திற்கு உளவுத்துறை அதிகாரிகள் மூலம் சென்றிருக்கிறதா. இது ஒருபுறம் என்றால் annamalai மேற்கொள்ளும் நடைப்பயணத்தை பிப்ரவரி முதல் வாரத்திற்குள் நிறைவு செய்யும் வகையில் பயண திட்டத்தை மாற்றியமைக்க பிரதமர் அலுவலகத்தில் இருந்து உத்தரவு வந்திருப்பதாகவும் பிப்ரவரி இரண்டாம் வாரத்தில் இருந்து தீவிரமாக கூட்டணி குறித்த பேச்சுக்கள், வேட்பாளர்கள் தேர்வு போன்றவற்றில் தீவிரம் காட்டவும் பாஜக தேசிய தலைமை முடிவெடுத்திருப்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறதா. மார்ச் முதல் வாரம் முதல் தமிழக அரசியலில் புயலை கிளப்பும் ஆடியோக்களை அண்ணாமலையே நேரடியாக வெளியிடப் போவதாகவும் அந்த ஆடியோ சாமானிய மக்கள் வரை பேசுபொருளாக மாறும் எனவும் கூறப்படுகிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால் தற்போது தமிழகத்தில் மிகப்பெரிய இரு துருவங்களாக இருக்கும் அரசியல் கட்சியான திமுக மற்றும் அதிமுக இருவரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது ரகசிய கூட்டணி அமைத்தது குறித்த ஆடியோ ஒன்று இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த ஆடியோ இருப்பதாக கூறப்படும் நிலையில் அது மட்டும் வெளியானால் திமுக அதிமுக என இரண்டு கட்சி மேல்மட்ட தலைவர்கள் பலரது உண்மை முகம் வெளிப்படும் என்றும் தமிழக அரசியலையே ஆடியோ விவகாரம் புரட்டி போடும் என்றும் கூறப்படுகிறது. மொத்தம் நூற்றி பதினாறு ஆடியோக்கள் அண்ணாமலையின் வசம் இருப்பதாகவும் இவை ஒவ்வொன்றாக மார்ச் மாத தொடக்கத்தில் இருந்தே வெளியாகலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
ஆ சொல்லுங்க.
சிஎம் பேசினாங்க சார்.
ஆ.
ஊட்டியிலேருந்து ஆடிட்டர் வந்து தரான்னு செக்கப் பண்ணிக்கிட்டு
நான் வந்து வந்து ஒன்றரை ம- ஒரு மணி ஒன்றரை மணி தான் வருவார்.
அன்றைக்கே அதை முடிச்சிடலாம், அந்த ஃபிஷர்மேன் இதோடய அப்படியே கேமஃப்ளாஜ் ஆகிட்டோங்கிறாங்க.
கிருஷ்ணன் கூட அதுக்கா?
இன்றைக்கே பண்ணிட்டோம்னா
ஆ ஆ ஆ.
ஃபிஷர்மேன் இஷ்யூலேயே அப்படியே அது கேமஃப்ளாஜ் ஆகிடும் அப்படிங்கிறாங்க.
சரி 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 சரி.
Yes sir, yes yes sir.
அப்போ சொல்லிடலாம், அது ஒன்று போய் சொல்லிடலாம்.
ஆ ஆ சொல்லுங்க.
அவர் அவங்க தயாராக இருக்கணுமா கேட்டு சொல்லுங்க.
எங்கே சார்?
நான் இப்போ தான் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு இங்கே அவங்க தயாராக இருக்காங்கன்னா நம்ம
நம்ம பீப்புள்
ஆமாம் ஆமாம்.
நம்ம பீப்புள் இப்போ நான் சரத்துக்கு அடிச்சு அடிக்கிறேங்க சார்.
அவங்க அவங்க ஓகேன்னு சொன்னால் உடனே கம்யூனிகேட் பண்ணிடலாம்.
ஆ yes sir.
Okay.
சரி, thanks.